கரூர் டிவிக்கே கூட்டத்தில் உள்ள மூச்சு கூட விட முடியல நாங்கள் நாலரை மணிக்கு கிளம்பி முனியப்பொங்கல் போய் நின்றுட்டோம் அவர் வண்டி முனியப்பொங்கல்கிட்ட வரப்ப மணி ஆறு இருபது ஆயிடுச்சு நாங்க புஷியானந்த அவருடைய கார் பாதுகாப்புக்கு எங்க அண்ணன் தான் போனாப்புல அப்படியே அவர் கூட நாங்க பிரச்சாரம் நடத்துற அந்த ஸ்பாட் வரைக்கும் போயிட்டோம் அது வரைக்கும் நடக்கிற அளவுக்காச்சும் ஸ்பேஸ் இருந்துச்சு அதுவும் இல்லாம இது ஒரே ரோடு தான் இது நீங்கள் திருச்சியில் பார்த்தீங்கன்னா இதோட கூட்டம் வந்துச்சு திருச்சியெலாம் ஆனால் அங்கிட்ட எங்கிட்ட எங்கிட்ட போயிருந்தாலும் வெளில போயிடலாம் இது ஒரே ரோடுனால மக்களால் வெளியவும் போக முடியல விஜய்னா ரவுண்டான வரைக்கும் கை காமிச்சிட்டு தான் வந்திருக்காரு அவர் ரவுண்டானல யாரும் கிஃப்ட் கொடுக்குறேன்னு போய் கீழே வந்தனால அவர் வேன் உள்ளே போக சொல்லிட்டாங்க வேன் உள்ள போனனால அவரை யாருமே பார்க்கல ரவுண்டானிலருந்து பிரச்சாரம் நடக்கிற இடம் வரைக்குமே அவர் உள்ளதாக இருந்தார் அவர் வெளியே வந்திருந்தா கூட அந்த கூட்டம் கொஞ்சம் அப்படியே போயிருக்கும் அவர் உள்ளே இருந்தனால அவரை நோக்கி எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சாரம் நடக்கிற இடத்துக்கு அந்த இடம் அதனாலே ரொம்ப கூட்டமாகிடுச்சு நான் விஜய்னா வேன் நிற்கிற இடத்துலேருந்து பத்தடி தூரத்தில் தான் நின்றுட்டு இருந்தேன் அந்த இடத்துல விற்க கூட இடம் இல்லை மூச்சு விட ஒன்றில் மக்களோடு போட்டு அமுக்கிறது அந்த வேர்வை வாட எப்படிதான் இந்த இடத்த விட்டு உயிரோடு வெளியே போகன்ட்டு தான் இருந்துச்சு விஜய் நாவை நம்மள அறியாம ஒரு சந்தோஷம் வரும்னு நம்ம நினச்சி போனோம் அந்த இடத்துல நான் விஜய்னா பேச ஆரம்பித்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே என்னால் முடியலை நான் வெளியே போயிட்டேன் நீங்கள் வேணால் ட்ரோன் ஷாட் பாருங்க அதில் நிக்க கூட இடம் இருக்காது அப்படியே அலை மாதிரி மூவ் ஆகுறது கூட நல்லா தெரியும் என்னடா இவ்வளோ பில்ட் பண்றான்னு நீங்க நினைக்கலாம் அந்த இடத்துல இருந்தவங்களுக்கு இது புரியும் இனிமே வரப்ப குழந்தைகள் லேடிஸும் பெரியவங்க எல்லாம் வரப்போ கொஞ்சம் யோசிச்சு வாங்க அங்கே போன மூணு பேருமே ஒவ்வொருத்தரும் எங்கிட்ட போனோன்னே தெரில பிரிஞ்சுட்டு எல்லாருமே வெளியே போய் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி குடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு உசுரே வந்துச்சு என் கண்ணு முன்னாடி நாலு பேர் மயக்கம் போட்டாங்க ரெண்டு பேர் தூக்கிட்டு ஓடுறாங்க மயக்கம் போட்டு ஃபிக்ஸ் வந்தெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாங்க ஃபோனில் சிக்னலும் இல்லை வெளியே முனியப்பங்கள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் சிக்னலே கிடச்சிது அதுக்கப்புறம் எப்படியோ மூணு பேரும் ஒன்றாயி வீட்டுக்கு சேஃபாக வந்துட்டோம் அந்த இறந்த முப்பத்தொம்பது பேருக்கும் ஆன்மா சாந்தி அடையணும் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் பார்க்குறவங்க எல்லாரும் சீக்கிரம் குணமடைந்து வரணும்னு ஆண்டவனை பிரார்த்தித்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் எல்லாரும் சேஃபாக இருங்க